Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை பாக்கியத்துக்காக ரொம்ப வருஷமாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு முக்கியமான ஒரு டிப்ஸு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா, இந்த டிப் வந்து நம்ம லாஸ்ட்டு ஒரு லாஸ்ட் இயர் வந்து ரெண்டு வீடியோ இது சம்மந்தமாக நம்ம போட்டிருந்தோம். பட் இருந்தாலும் இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சிஸ்டர் ஒருத்தவங்க இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி அவங்களுக்கு சக்ஸஸும் ஆகியிருக்கு. அப்போ அதை பற்றி அவங்க சொ கமெண்ட்டில் சொல்லியிருந்தப்போ அதை பார்த்த மற்ற சிஸ்டர்ஸ் எல்லாருமே, அக்கா இதை பற்றி கொஞ்சம் டீட்டெயில்டாக ஒரு வீடியோ எனக்கு போடுங்க, அப்போ தான் எங்களுக்கு வந்து கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னா இந்த டிப்பை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்க்கலாம். இது வந்து நிறைய பேருக்கு நல்ல பலனும் கிடச்சிருக்கு. ஸோ அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் ஒன் பை ஒன்னாக உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். நீங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும், இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அதை ஃபாலோ பண்ணி சீக்கிரமாக கன்சீவ் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக ஒரு சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தாங்க. நான் வந்து லாஸ்ட்டாக அவங்க சொன்ன டிப்பில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நான் வந்து ஐயப்பன் கோவிலுக்கு மணி வாங்கி கொடுத்தேன், என்னைய ஐயப்பன் கைவிடலை, எனக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ இதுதான் வந்து நம்ம லாஸ்ட் டைமும் வீடியோ போட்டிருந்தோம். பட் சிஸ்டர் சொன்னது ஒரு விதமாக இருந்துச்சு, நான் சொன்னது ஒரு விதமாக இருந்துச்சு. ஸோ இதில் ரெண்டு மெத்தட் இருக்குது. நீங்கள் ரெண்டு மெத்தடுமே நீங்கள் தாராளமாக ஃபாலோ பண்ணலாம். அதோடு மட்டும் இல்லாமல் இன்னொரு டிப்பும் நம்ம சேனலில் நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். ஸோ அதையும் நான் வந்து இன்றைக்கி உங்ககிட்ட சேர்த்து நான் சொல்கிறேன். நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு எது கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம சிஸ்டர் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஐயப்பன் கோயிலுக்கு இப்போ வந்து மாலை போட்டு சபரிமலைக்கு போகிறாங்க இல்லையா, அவங்க போகிறவங்க கிட்ட முக்கியமாக கன்னிசாமின்னு சொல்லுவாங்க. அதாவது முதல் மூன்று வருஷம், முதல் முறையாக மூன்று வருஷம் போய்கிட்டு இருக்கிறவங்களுக்கு கன்னிசாமி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அவங்க கிட்ட மணி வாங்கி, இந்த பிக்சரில் இருக்கிற மாதிரி மணி வாங்கி கொடுத்து விட்டால் அவங்க அந்த மணியை போய் அந்த ஐயப்பன் கோயிலில் கட்டுவாங்க. கட்டிட்டு வந்துட்டாலே நமக்கு நம்ம வேண்டிக்கிட்டு கட்டிட்டு வந்துடணும். நான் எனக்கு வந்து கண்டிப்பாக சீக்கிரமே குழந்தை பாக்கியத்தை கொடு ஐயப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேண்டிட்டு மணியை கட்டிட்டு வந்துட்டோம் அப்படின்னா நமக்கு சீக்கிரமாக குழந்தை பாக்கியம் கிடச்சிரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏன் ஃபஸ்ட்டு இன்னொரு முறையும் இதில் இருக்குது, அது என்னன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி ஏன் வந்து மணிக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஐயப்பனுக்கு இன்னொரு பேர் இருக்குது. என்ன அப்படின்னா மணிகண்டன். ஸோ மணிகண்டனுக்கு நம்ம வந்து மணி வாங்கி கொடுக்குறோம். நம்பிக்கையோட வேண்டுதல் வச்சுக்கிட்டு நம்ம அந்த விஷயத்தை செய்யும்போது அந்த ஐயப்பன், அந்த மணிகண்டனோட அனுகிரகம் வந்து நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த வேண்டுதல். இதில் இன்னொரு முறை என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அங்கே க கட்டியிருந்த மணியை வந்து எடுத்துகிட்டு வந்து சில பேர் கொடுப்பாங்க. ஸோ அப்போ கூட சில பேர் சொன்னாங்க, அது வந்து அடுத்தவங்க கட்டினதாக இருக்கலாம், ஸோ அந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்து செய்யக்கூடாது அப்படின்னு. பட் இருந்தாலும் அதையும் சில பேர் பண்ணுறாங்க. என்ன அப்படின்னா, அங்கே அது கோயிலுக்கு கொடுத்ததுக்கப்புறமா வந்து அது கடவுளோடது தான். ஸோ அந்த மணியை வந்து அவங்க எடுத்துகிட்டு வந்து அந்த மாதிரி மலைக்கு மாலை போட்டு போகிறவங்க வந்து அந்த மணியை எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க அப்படின்னா அதை வந்து நம்ம பூஜை அறையில் வச்சு பூஜை பண்ணணும்.
நம்ம டெய்லியுமே அதுக்கு வந்து பத்தி சாம்பிராணி காமிச்சு சுத்தபத்தமாக இருக்கிறப்ப மட்டும் கணவன் மனைவி சேராமல் இருக்கும்போது நல்லா தலை குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது அந்த பூஜை பண்ணி நம்ம கும்பிட்டுக்கிட்டே வரணும். ஸோ அப்படி கும்பிட்டுட்டு வந்தாலும் நமக்கு வந்து நிச்சயமாக வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதாவது இந்த அடுத்த வருஷம், அதாவது இந்த வருஷம் மணி எடுத்துகிட்டு வந்து பூஜை பண்ணி கும்பிட்டுட்டு எனக்கு நல்லபடியாக குழந்தை பாக்கியம் கிடைச்சதும் நான் ஒரு மணி வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி நம்ம வேண்டிக்க வேண்டுதல் வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் வந்து பண்ணுறாங்க, நானே பார்த்துருக்கேன். ஸோ கண்டிப்பாக இதையும் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இன்னொன்று என்ன நம்ம சேனலில் சொல்லியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மாதிரி சபரிமலைக்கு மாலை போட்டு போகிறவங்களுக்கு நெய் தேங்காய் கொடுத்து விடுறது அப்படிங்கிறது ஒரு இது இருக்குது. அதுவும் ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா வந்து இந்த நெய் தேங்காய் அப்படிங்கிறது அது நெய் அபிஷேகம் அப்படியே அந்த ஐயப்பனுக்கே பண்ணுவாங்க. ஸோ அப்படி இருக்கிறப்ப அது இன்னுமே ரொம்ப ஸ்பெஷல். ஸோ நீங்கள் அதையும் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். அது எப்படி பண்ணணும் அப்படின்னு டீட்டெயில்டாகவே வந்து நம்ம சேனலில் தனியாக வந்து ஒரு வீடியோ இருக்குது. ஸோ நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அந்த வீடியோட லிங்க் வந்து நான் எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். ஸோ இதுதான் வந்து மெத்தடு. இந்த ரெண்டு மெத்தடில் நீங்கள் எது வேணாலும் ஃபாலோ பண்ணிக்கலாம். அந்த சிஸ்டர் வந்து மென்ஷன் பண்ணது இதுதான். நிறைய பேர் வந்து இதை பற்றி கேட்டிருந்தீங்க, தனியாக எனக்கு வீடியோ போடுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இல்லை இன்னுமே நிறைய பேர் வந்து இதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு சக்ஸஸ் ஆகியிருக்கு அப்படின்னா அதையும் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம சிஸ்டர் சொன்னதை லாஸ்ட்டாக நான் வந்து ஒரு ப்ரூஃப்காக உங்ககிட்ட காமிக்கிறேன், வாங்க பார்க்கலாம். பாருங்கள், அவங்க சொன்ன டிப்ஸில் லாஸ்ட்டாக அவங்க சொல்லியிருக்காங்க, ஐயப்பன் கோவிலுக்கு மணி வாங்கி கொடுத்தேன், ஐயப்பன் என்ன கைவிடலை, கார்டில் ரெண்டு லைன் வந்ததும் ஐயப்பன் சாமிக்கு thanks பண்ணினேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த சிஸ்டர் சொன்னது தான் வந்து எல்லாருமே கேட்டிருந்தீங்க. ஸோ நான் வீடியோ போட்டுட்டேன், நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக ஐயப்பன் வந்து யாரையும் கைவிட மாட்டார், நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. அப்போ தான் தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Okay friends, bye, thank you.